ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளோட T N computer hardware, K K Nagar, Chennai. அப்புறம் நான் உங்களோட மிஸ்டர் கே. இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரேஸுக்கு ஒரு சூப்பரான பிளாக் அண்ட் ஒயிட் ஹார்ஸை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா கெனான்லேருந்து ஒரு ஒயிட் ஹார்ஸையும் ஒரு பிளாக் ஹார்ஸையும் ரேஸில் விட்டுருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, ஃபன் அப்பார்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஹெச்பிலேருந்து ஒரு சூப்பரான மல்டி ஃபங்க்ஷன் பிரிண்டர் தாங்க. இதை தான் இன்னைக்கு வந்துட்டு வீடியோவுக்கு ஒரு ரிவ்யூக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதோட மாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெச்பியோட laser printer laser M F P double one double eight W. டபிள்யூனா wifi model. ஆமாங்க, இது மல்டி ஃபங்க்ஷன் பிரிண்டர் மட்டும் இல்லாமல் இதில் ஒய்ஃபை ஃபீச்சரும் இருக்குது. ஸோ நீங்கள் ஒய்ஃபை யூஸ் பண்ணி கூட இதில் பிரிண்ட் அண்ட் காப்பீஸ் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோனோக்ரோம் பிரிண்டர் தான். ஸோ வந்துட்டு உங்களால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் மட்டும்தான் இதில் பிரிண்ட் எடுத்துக்க முடியும். இது வந்துட்டு மோனோக்ரோம் லேசர் டெக்னாலஜியில் பில்ட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு பிரிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஷார்ப் அண்ட் கிறிஸ்பாக வரும் அப்படின்ட்டு ஹெச்பியில் சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே லேசர் பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் பிரிண்டிங் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவுமே ஷார்ப் அண்ட் கிறிஸ்பாக இருக்கும். அதில் வந்துட்டு மாற்று கருத்தே கிடையாது. அடுத்ததாக இதோட பிபிஎம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிபிஎம் பேப்பர் பர் மினிட், அது என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் டுவெண்ட்டி பிபிஎம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பர் மினிட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பேஜஸ் வந்துட்டு இது பிரிண்ட் பண்ணுறதுக்குண்டான கெப்பாசிட்டி உள்ள ஒரு பிரிண்டர் அப்படிங்கிறத ஹெச்பிலேருந்து சொல்லியிருக்காங்க. இதோட பிரிண்டிங் குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹை குவாலிட்டியில் இருக்கும். Thousand two hundred into thousand two ஹண்ட்ரட்ங்கிற டிபிஐயில் வந்துட்டு இதோட அவுட்புட் கிடைக்குங்கிறத ஹெச்பியில் சொல்லியிருக்காங்க. டிபிஐன்னோட தான் ஞாபகம் வருது, போன வீடியோவில் டிபிஐ பற்றி பேசியிருந்தேன். ஆனால் டிபிஐனா என்னங்கிறத பற்றி நான் பேசவே இல்லை. இந்த வீடியோவில் மறக்காமல் டிபிஐனா என்னன்னு சொல்லிடுறேன். டிபிஐனா வேற ஒன்றுமே இல்லைங்க. டிபிஐனா டாட்ஸ் பர் இன்ச், அவ்வளோதாங்க. உங்களுக்கு அந்த பேப்பரில் எத்தனை டாட்ஸ் அந்த பர் இன்ச்சுக்கு உழுவுது அப்படிங்கிறத கால்குலேட், அந்த குவாலிட்டியை கால்குலேட் பண்ணுறதுக்காக தான் டிபிஐங்கிறத யூஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா thousand two hundred into thousand two hundred டிபியில் வந்துட்டு உங்களால் வந்துட்டு ஹை குவாலிட்டியில் வந்துட்டு பிரிண்ட் எடுத்துக்க முடியும். ஸோ வந்துட்டு உங்களுக்கு பிரிண்டிங் குவாலிட்டி வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்க போகுது. இது ஆக்சுவலாக யார் யாருக்காக யார் யாரை ஃபோக்கஸ் பண்ணி ஹெச்பியில் டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா ஹோம் யூஸு, ஹோம் ஒர்க்கு, அப்புறம் ஒரு சின்ன சின்ன மைனராக ஒரு ஸ்டோர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதை பற்றின டீட்டெயில்ஸ் இன்னும் வந்துட்டு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதை பற்றி யார் யாருக்கு இது வந்துட்டு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறத நம்ம கடைசியிலே இதை பற்றி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாரி பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்துட்டு ஒரு மல்டி ஃபங்க்ஷன் பிரிண்டர். ஸோ வந்துட்டு இதில் வந்துட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம், பிரிண்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒய்ஃபை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பிரிண்டிங் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் இது வந்துட்டு ஒரு மல்டி ஃபங்க்ஷன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒய்ஃபை யூஸ் பண்ணி எப்படி பிரிண்ட் பண்ணுவீங்க? நீங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா ஹெச்பி ஸ்மார்ட் ஆப் இருந்ததுன்னா அது மூலியமாகவும் நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். இல்லைப்பா என்கிட்ட வந்துட்டு ஆப்பிள் ஃபோன் தான் இருக்குன்னா நீங்கள் ஆப்பிள் ஏர் பிரிண்ட் ஆப்பை யூஸ் பண்ணி கூட இதில் வந்துட்டு நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா டைரக்ட் ஒய்ஃபை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதாவது நார்மலாக வந்துட்டு ஒரு பிரிண்ட் எடுக்கணும், அது வந்துட்டு கேலரியிலையோ ஃபோல்டர்லையோ இருக்குன்னா ஷேர் கொடுத்தா பிரிண்ட் ஆப்ஷன் கிடைக்கும் தெரியுமா, டைரக்ட் பிரிண்ட்டு. அதுலேயும் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஈஸியாக வந்துட்டு ஒய்ஃபை மூலியமாக நீங்கள் உங்கள் மொபைல்லேருந்தே பிரிண்டிங் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதை ஸ்கேனரை பற்றி பார்ப்போம். இதில் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணுறப்ப அறநூறு இன்ட்டு அறநூறு, அதாவது six hundred into six hundred டிபிஐயில் வந்துட்டு இதோட குவாலிட்டியில் வந்துட்டு இது ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு கொடுக்குது. ஸோ வந்துட்டு ஸ்கேனிங்குமே வந்துட்டு மோர் தென் எனஃபாக உங்களுக்கு நல்ல ஓகே நல்ல குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. ஹெச்பியை இந்த வகையில் நம்ம வந்துட்டு பாராட்டியே ஆக வேண்டும். ஓகே, அடுத்ததாக காப்பியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அடுத்ததாக காப்பியோட ஸ்பீடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிபிஎம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆல்ரெடி பிபிஎம் பற்றி பார்த்துட்டோம், இப்போ சிபிஎம் பார்ப்போம். சிபிஎம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு காப்பி பர் மினிட் அவ்வளோதான். டுவெண்ட்டி சிபிஎம் வருது உங்களுக்கு, டுவெண்ட்டி காப்பி பர் மினிட் அவ்வளோதான். ஒரு மினிட்டுக்கு டுவெண்ட்டி பேஜஸ் அது வந்துட்டு உங்களுக்கு காப்பி பண்ணி கொடுத்துரும். ஸோ வந்துட்டு அதுலேயுமே இது வந்துட்டு உங்களுக்கு மோர் தென் எனஃப் தான் இந்த ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் ஹெச்பியை கண்டிப்பாக இதுலேயுமே பாராட்டி ஆகணும். அடுத்ததாக இந்த Printer யார் யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாரி தான், ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு மோனோக்ரோம் பிரிண்டிங்கை தாண்டி எனக்கு ஸ்கேனிங்க்கும் எனக்கு ஒர்க்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ப்ரிஃபர் பண்ணலாம். அடுத்தது ஆஃபீஸ் யூஸ் வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்குமே பிரிண்டர்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும், டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி. ஓகே, அதுக்கும் வந்துட்டு இது வந்துட்டு உங்களுடைய நல்ல ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாகவே இருக்கும். அதுவுமே ஓகே, அது அவங்களுக்கும் வந்துட்டு இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அதுவுமே உங்களுக்கு வந்துட்டு hp மாரி லீடிங் பிராண்ட்லேருந்து இந்த பட்ஜெட்டில் இது வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு குட் டு ரெக்கமெண்ட் ப்ராடக்ட் தான். அடுத்ததாக வந்துட்டு ஹெச்பிலேருந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மைனர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஃபோக்கஸ் பண்ணி தான் இதை பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு ட்ராபேக்னா, இதுலேயுமே உங்களுக்கு வந்து டியூப்ளெக்சிங் ஃபீச்சர்ஸ் கிடையாது. ஸோ வந்துட்டு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பேக் டு பேக் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பேக் டு பேக் பிரிண்டிங் பண்ணி கொடுக்காது. நீங்கள் தான் மேனுவலாக ஒரு ஒரு சைடாக வந்துட்டு மேனுவலாக இப்போ ஃப்ரண்ட் பேஜை வந்துட்டு பிரிண்ட் எடுத்துகிட்டு அதையே திருப்பியும் உல்ட்டா பண்ணி ஃப்ளிப் பண்ணி வச்சு பேக் பேஜையும் பிரிண்ட் எடுக்கணும். ஸோ வந்துட்டு அது நார்மலாக ஒரு நம்ம பர்சனல் யூஸுக்குன்னா ஓகே நம்ம எடுத்துக்கலாம். இதே வந்துட்டு உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸுங்கிறப்ப அவங்க ஆயிரக்கணக்கில் அவங்களோட கஸ்டமர்ஸுக்கு பிரிண்ட் எடுத்து கொடுப்பாங்க. அப்போ வந்துட்டு என்ன என்னோட பர்சனல் ஒப்பீனியன் படி இது வந்துட்டு அப்பப்போ நம்ம ஃப்ளிப் பண்ணி மேனுவலாக வைக்கிறது கொஞ்சம் ட்ராபேக்குன்னு தான் சொல்கிறேன். மற்றபடி எனக்கு வந்துட்டு இப்போ பெரிய லெவல்லாம் கமர்ஷியல்லாம் எனக்கு பேப்பர் பிரிண்டிங் வராது என்னோட ஸ்டோருக்கு, எனக்கு நார்மலாக இருந்தால் போதும், மேனுவலாகவே நான் பார்த்து போனால் கண்டிப்பாக இது மோர் தென் எனஃப் தான் உங்களுக்கு. ஸோ வந்துட்டு உங்களோட தேவை எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு பிரிண்டரை நீங்கள் வாங்கணுமா, உடனே நம்மளோட டிஎன் கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் ஷோரூமை விசிட் பண்ணுங்கள். கேகே நகர் வேர் ஹவுஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நியர்பையாக நான் ஆல்ரெடி சொன்ன மாரி ஆர்டிஓ கிரவுண்ட் இருக்குது, உங்களுக்கு கேகே நகரோட வெஸ்ட் டிப்போ ஸ்டாப்பிங் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா விருகம்பாக்கம் ஸ்டாப்பிங் இருக்குது. இங்கே எல்லாத்துலேயுமே வந்து நம்மளோட ஷோரூம் வந்துட்டு வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். உங்களுக்கு அப்படியும் வந்துட்டு தெரியலனா ஜஸ்ட் இந்த லொக்கேஷனுக்குலாம் நீங்கள் வந்துட்டு கால் பண்ணால் கூட போதும், நாங்கள் ஈஸியாக உங்களுக்கு கைட் பண்ணி நீங்கள் ஷோரூமில் வந்துட்டு நம்ம உங்களோட பர்ச்சேஸை ஹாப்பியாக பண்ணிட்டு போகலாம். அப்படி இல்லைனா கீழே தெரிகிற நம்பருக்கோ இல்லை நம்மளோட சோஷியல் மீடியா பேஜுக்கோ இல்லை ஒரு வாட்ஸ்அப் மெசேஜோ போட்டிங்கன்னா நம்மளோட டீம் உங்களோட ஆர்டர் எடுத்துகிட்டு பர்ஃபெக்டாக டெலிவரியும் பண்ணி கொடுப்போம். ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? பிரிண்டருக்காக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? உடனே நம்மளோட டிஎன் கம்ப்யூட்டர் ஹார்ட்வேரை விசிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஆன்லைனில் கூட கால் பண்ணுங்கள், அவைல் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.